Hi friends, great day to all. Welcome back to Rainbow Talk channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றினா, ரீசன்ட் கமெண்ட் லிஸ்ட் மற்றும் மெயிலில் கேட்கக்கூடிய ஒரு காமன் கொஸ்டினாகவே இது இருக்குதுங்க. என்னென்னா, எனக்கு கருமுட்டையே வெடிக்க மாட்டேங்குது சிஸ்டர், என்ன பண்ணுறதுன்னே தெரியலை. ஹாஸ்பிட்டலுக்கு போக எனக்கு யோசனையாக இருக்குது. ஹாஸ்பிட்டலுக்கு போனால் என்ன ஹாஸ்பிட்டலில் சஜஸ்ட் பண்ணுவாங்க, என்ன செய்தால் விரைவில் கருமுட்டை வெடிக்கும், எப்படின்னா விரைவில் கர்ப்பம் அடைய, இப்படி தான் கேட்டிருந்தாங்க. அதற்கான டீட்டெயில்டு எக்ஸ்பிளனேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கருமுட்டை வெடிக்க மாட்டேங்குது அப்படின்னு நம்ம ஃபஸ்ட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு சஜஸ்ட் பண்ணி நம்மளுடைய ஸ்கேன் பண்ணி பார்ப்பாங்க. அதாவது அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் ரிப்போர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பார்த்து உங்களுக்கு நீர்க்கட்டி ஏதேனும் தொந்தரவு இருக்கா அப்படின்னு செக் பண்ணுவாங்க. ஏன்னா நீர்க்கட்டி பிசிஓடிங்கிற பிரச்சனை இருந்துச்சுன்னா கருமுட்டை வெடிக்க வந்து லேட் ஆகும். அது ஒரு காமன் தான். அதற்கு என்ன பண்ணணுங்கிறது இப்போ நம்ம பார்க்கலாம். இல்லை உங்களுக்கு எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க, நீர்க்கட்டி இல்லை, பிசிஓடி பிசிஓஎஸ் எந்த பிரச்சனையுமே இல்லைன்னா கருமுட்டை வெடிக்க மாட்டேங்குது அப்படிங்கிறவங்களுக்கு சில எக்ஸசைசஸ் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல இந்த மாதிரி ஸ்கேன் ரிப்போர்ட்டில் பிசிஓடி இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க. வேறு என்ன மாதிரி சஜஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னா இன்ஜெக்ஷன் வந்து போடுவாங்க. ஹெச்சிஜி அது 5000 10,000 உங்கள் கருமுட்டையுடைய அளவை பொறுத்து இன்ஜெக்ஷனுடைய அளவு வந்து கூடும், அதற்கு தகுந்த மாதிரி போடுவாங்க. பொதுவாக ஹாஸ்பிட்டலில் எந்த அளவுக்கு இன்ஜெக்ஷன் வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க அப்படின்னா, கருமுட்டை ரொம்ப பெருசாகிடுச்சு, மெச்சூர்டாக இருக்குது, அதோடைய ஆக்சுவல் நார்மலாக வந்து இயற்கை முறையில் வெடிக்கக்கூடிய அளவு பார்த்திங்கன்னா 17லிருந்து 24 mm தான். அதற்குள்ளே இருந்தால் இயற்கையாகவே முடிந்துவிடும். இல்லை எனக்கு 32 மேலே இருக்குது, 42 இருக்குது அப்படின்னா அதை கண்டிப்பாக ஹாஸ்பிட்டலில் இன்ஜெக்ஷன் மூலமாகத்தான் அதை வெடிக்க வைக்க முடியும். ஏன்னா இயற்கையான முறையில் வெடிக்க வைப்பதற்கு அதுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு வந்து இருக்க வேணும். ஒரு குறிப்பிட்ட அளவு இருந்துச்சுன்னா நாம் பார்க்கக்கூடிய ஃபுட்டு மூலமாகவே அது பண்ணிடலாம். எவ்வளவுன்னா அளவு அதிகமாக 32க்குள்ளே இருந்துச்சுன்னா நம்ம இயற்கை முறையில் வெடித்து வைக்க விடலாம். இல்லை அதுக்கு மேலே இருக்குதுங்க அப்படின்னா கண்டிப்பாக ஹாஸ்பிட்டலில் இன்ஜெக்ஷன் மூலமாகத்தான் வெடிக்க வைக்க முடியும். சரிங்க, நான் ஹாஸ்பிட்டல் போய் இன்ஜெக்ஷன் வந்து நான் போட்டுக்கிறேன், அதுக்கடுத்து நான் என்ன பண்ணுறது? இல்லை நான் ஹாஸ்பிட்டலுக்கு போகல சிஸ்டர் அப்படின்னா முதல்ல உங்கள் எக்கு எவ்வளோ மெச்சூராக இருக்குன்னு நம்மளுக்கு தெரியாது, அது ஒன்று. செகண்ட் திங் வந்து அது எந்த அளவுக்கு யூட்ரஸில் ஏதாவது தொந்தரவு இருக்குதா, இல்லை நீர்க்கட்டி இருக்கா, இதை எல்லாமே ஒரு முறை நம்ம பரிசோதனை கட்டாய முறை செய்ய வேண்டும். இதையெல்லாம் செய்து பார்த்த பிறகு தான் நம்ம அதுக்கப்புறம் இயற்கை முறையில் டிப்ஸ் எடுக்கணும். இப்போ நம்ம பார்க்க போகிற டிப்ஸ் எல்லாமே நம்ம ஓவுலேஷன் எப்படி கரெக்டான முறையில் நடக்க வைப்ப. ஓவுலேஷன் நடக்கணும்னா கருமுட்டை வெடிக்கணும். எப்படி கருமுட்டையை வெடிக்க வைப்பதற்கு அதற்கான டிப்ஸை பார்க்கலாம். பொதுவாக பெண்கள் அதிக நேரம் உட்கார்ந்து பார்க்கும் வேலை, சிட்டிங் ஒர்க்ஸ், அதிகமாக ஸ்டாண்டிங் ஒர்க்கு, நின்று வேலை பார்க்குற, துணிக்கடையில் அதிகமாக வேலை பார்க்குற பெண்கள், அதே மாதிரி எலக்ட்ரிக்கல் ஒர்க்ஸில் வேலை பார்க்குற பெண்கள், அக்கௌண்ட்ஸு, ஐடி துறையில் வேலை பார்க்கும் பெண்கள், கூடை பின்னுதல், டெய்லரிங் ஒர்க்கு, இந்த மாதிரி எல்லாமே மோர் தென் 4 ஹவர்ஸ்க்கு மேலே ஒரே இடத்துல இருக்கிறோம் நம்ம. அப்படி இருந்துச்சுன்னா என்ன நடக்குது? அது நம்மளுடைய யூட்ரஸ் பிளட் ஃப்ளோவை வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணுது. இல்லாட்டினா இர்ரெகுலராக ஆக்கி நம்மளுடைய மசில்ஸ் எல்லாமே டைட்டனிங் பண்ண வைக்கிது. அப்போ அந்த மசில்ஸ் எப்போ லூசனிங் ஆகும் அப்படின்னா, நாம் பண்ணக்கூடிய சில எக்ஸசைசஸ் யோகா மூலமாக மட்டும்தான் இது பாசிபிளே ஆகும். அப்போ நம்ம என்னங்க பண்ணணும்? டெய்லியும் காலையில் ஒரு 20 மினிட்ஸ் நம்மளுக்காக ஒதுக்க வேண்டும். இது எப்போ ஃபாலோ பண்ணணும்? மென்சஸ் முடித்த நாளில் இருந்து, எனக்கு மென்சஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு சிஸ்டர் அப்படின்னா அந்த நாள்ல இருந்து அடுத்து ஓவுலேஷன் வரைக்கும் நீங்கள் அதை தாராளமாக தொடர்ந்து 11 நாட்கள் இந்த எக்ஸசைஸ் இல்லாட்டினா யோகாவை பண்ணலாம். என்னங்க அப்படின்னா, இது யூட்ரஸை சுற்றி இருக்கிற மசில்ஸை வந்து லூசனிங் பண்ணி கொடுக்கறதுக்கு. அதில் ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு சொல்கிறது பட்டர்ஃப்ளை போஸ். ஏன்னா பட்டர்ஃப்ளை போஸ் வந்து காமனாக எல்லாருக்குமே சொன்னால் தெரியக்கூடிய ஒன்று. ஸோ அந்த பட்டர்ஃப்ளை போஸ் எக்ஸசைஸை வந்து இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அது உங்களுடைய பெல்விக்ஸ் மசிலை வந்து டைட்டனிங் பண்ணும். அடுத்து இது ஹாஸ்பிட்டலில் பர்சனலாக சஜஸ்ட் பண்ண ஒரு பெஸ்ட்டு டிப்ஸு. இது என்னென்னா, நம்ம எல்லார் வீட்லேயுமே சேர் இருக்கும். அந்த சேரை பிடித்து உட்கார்ந்து எந்திரிப்பது. அப்போ உட்கார்ந்து எந்திரிக்கிறப்ப இதுக்கு கேட்குறப்ப ஈஸியாக இருக்கும், சேரை பிடிச்சி உட்கார்ந்து எந்திரிக்கிறது தானே அப்படின்னு. பட் இதை நீங்கள் பண்ணி பார்க்குறப்ப இடுப்பை சுற்றி இருக்கிற மசில்ஸ்லாம் அவ்வளோ ஒரு பெயின்ஃபுல்லாக இருக்கும் ஃபஸ்ட்டு 2-3 டேஸ்க்கு. ஏன்னா அவ்வளோ டைட்டனிங்காக உங்கள் மசில்ஸ் இருக்குதுங்கிறதுக்கான அடையாளம் தான் அந்த பெயின். ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி வரும்போது காலையில் 25 டைம்ஸ், மாலையில் 25 டைம்ஸ், இந்த இரு வேளைகளும் பண்ண பண்ண அந்த இடுப்பை சுற்றி இருக்கிற மசில்ஸ் வந்து லூசனிங் ஆகும். அப்போ லூசனிங் ஆகிறப்ப என்னாகும்? கருமுட்டை இயற்கையாகவே அதன் வேலையை அதுவே செய்துவிடும். அதாவது இயற்கை முறை அதுவே வெடிக்க வைப்பதற்கு உங்களுக்கு சாத்தியக்கூறுகளை உருவாக்கி கொடுக்கும். அடுத்து என்னங்க ஃபாலோ பண்ணுறது? அடுத்து பூண்டுங்க. பூண்டில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் அந்த அளவுக்கு மருத்துவ குணம் வாய்ந்தது. இதை எப்படிங்க பயன்படுத்துவது? நம்ம சேனல்லே நம்ம பூண்டு லேகியம் வந்து சேல்ஸ் பண்ணுறோம். அதை நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணலாம். இல்லைங்க நான் வீட்டிலேயே ட்ரை பண்ணுறேன் அப்படின்னா அதற்கும் நான் உங்களுக்கு வந்து டிப்ஸ் சொல்கிறேன், எப்படி முறையாக பக்குவமாக பயன்படுத்தணும் அப்படிங்கிறத. பூண்டு ஒரு 100 பல் எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் ஒரு 11 டேஸ்க்கு பயன்படுத்த போகிறீங்க. அதனால் அந்த ஒரு 11 டேஸ்க்கு தகுந்த மாதிரி ஒரு கணக்கு நான் சொல்கிறேன். 100 பூண்டு பல் எடுத்துக்கோங்க. அதை நல்லா தோல் உரித்து அதை நெய்யில் வதக்கி எடுக்கணும். நெய் இல்லாட்டினா நல்லெண்ணெய், ரெண்டில் எதுனாலும் ஓகே. வதக்கி எடுத்து அதன் பிறகு அதை நெருப்பில் லைட்டாக வந்து சுட்டு எடுக்கணும். ஒரு வாட்டு வாட்டி எடுக்கணும். அந்த வாட்டு வாட்டி எடுத்த பிறகு நம்மளுக்கு இருக்கக்கூடிய தேன், அந்த தேனில் ஊற வச்சிடணும்.
அதில் ஊற வைத்து விட்டு காலையில் தினமும் ஒரு டீஸ்பூன் வந்து சாப்பிட வேண்டும். பிஃபோர் பிரேக்ஃபாஸ்ட் வந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்படி பூண்டை ஒரு 11 நாட்கள் கண்டினியூஸாக எடுத்துக்கொள்ளுங்கள். இல்லைங்க எனக்கு கேஸ் ட்ரபிள் இருக்கும், அங்கங்கே பிடிக்குது அப்படிங்கிறவங்களுக்கு நீங்கள் வாரத்திற்கு 3 நாட்கள் கட்டாயமாக பயன்படுத்த வேண்டும். அவ்வளவு மருத்துவ குணம் வாய்ந்தது. இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்டுங்கிற ஒரு தன்மை விரைவில் கரு தரிப்பதற்கு, egg rupture ஆகுவதற்கு, யூட்ரஸ் ஸ்ட்ரென்தன் ஆகுவதற்கு, யூட்ரஸில் ஏதேனும் இன்ஃபெக்ஷன் அண்டாமல் இருப்பதற்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது பேலன்ஸு டயட்டுங்க. இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னால இது எல்லாமே ஏற்படுது. அப்போ என்னங்க பண்ணுறது? விதை இருக்கக்கூடிய பழங்களை மற்றும் சீட்ஸை வந்து நம்ம எடுத்துக்கணும். விதைகளையே சாப்பிட வேண்டும். விதை இருக்கக்கூடிய பழங்கள் அப்படின்னா திராட்சை, கருப்பு கலரில் இருக்கக்கூடிய திராட்சை மற்றும் கொய்யா பழம், மாதுளை பழம், இந்த 3 பழங்களுமே கொட்டை அதிக அளவில் இருக்குது. அதிலும் மாதுளம்பழத்தை பார்த்திங்கன்னா எக்கச்சக்க கொட்டைகள் இருக்குது. இந்த விதை உள்ள 3 பழங்களையும் கண்டிப்பாக முறையில் ஒரு நாள் பேசிஸில் ஒவ்வொன்று எடுத்துக்கொள்ளுங்கள். அடுத்து விதைகளை பொறுத்த வரைக்கும் ஆளி விதை மற்றும் பம்கின் சீட்ஸ் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு 7 டேஸ் ஆளி விதை, அடுத்து பம்கின் சீட்ஸுன்னு வந்து எடுத்துக்கொள்ளுங்கள். இப்போ நம்ம பார்த்த எல்லா டிப்ஸுமே கருமுட்டை இயற்கை முறையில் வெடிக்க வைப்பதற்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ப்ரெக்னன்சி தள்ளி போகுதா, நீங்கள் கண்டிப்பாக அடிக்கடி ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு பவர்ஃபுல் டிப்ஸ்னால் அது பூண்டு தாங்க. நிறைய ஃபாலோ பண்ணுங்கள், இதை ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை கண்டிப்பாக முறையில் ட்ரை பண்ணி பாருங்கள். விரைவிலேயே ஓவுலேஷன் வந்து வெடிக்கும். பட் அதற்கு முன்னாடி ஹாஸ்பிட்டலுக்கு சென்று ஒரு பரிசோதனை செய்யுங்க. ஒரு அல்ட்ராசவுண்ட் டெஸ்ட் எடுத்து யூட்ரஸ் எந்த அளவுக்கு ஹெல்த்தியாக இருக்குது, இல்லை ஏதேனும் பிரச்சனை இருக்குதா, நீர்க்கட்டி தொந்தரவுனால கருமுட்டை வெடிக்கலையா, இல்லை எதனால் கருமுட்டை வெடிக்கலை, இப்படிங்கிற காரணத்தை முதல்ல கண்டறிங்கள். அதை கண்டறிந்து விட்டீர்களே நாம் அதற்கான சொல்யூஷனை சீக்கிரமாக பார்த்துடலாம். அதே நேரத்தில் விரைவிலேயே இந்த எந்த ப்ராப்ளத்தையும் ஓவர் கம் பண்ணிட்டோம்னா நம்ம விரைவிலே கன்சீவும் ஆயிடலாம், எந்த ப்ராப்ளமே கிடையாது. I hope so friends, இந்த வீடியோ டெஃபினட்டாக யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணியிருக்கும்னு நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் மேலும் உங்களுக்கு எது போன்ற வீடியோக்கள் வேண்டும் என்பதை கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான வீடியோ அப்டேட் ஆகும். Thanks for வாட்சிங்.